வணக்கங்க. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து மீனா, டீனா, ரீனா வந்து தெரியும். ஆனால் அவங்களோட அம்மா வந்து உங்களுக்கு தெரியாது இல்லையா? சரி ஓகே, அவங்க அம்மாவையும் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோ. இது வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு. சரி ஓகே, நம்ம ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஒரு வீடியோவாக எடுத்திருக்கோம். சரி ஓகே வாங்க, நான் வந்து அவங்களோட அம்மா உங்களுக்கு காட்டுறேன். இவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீனாவோட அம்மா. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து டீனாவையும் இவங்களையும் வந்து ஒட்டுக்காக தான் வாங்கிட்டு வந்தோம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின மாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இவங்க தான். நாங்கள் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணி இன்னும் 1 இயர் கூட ஆகலை. இவங்கள தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தோம். இவங்க வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து லேடிஸ்னால் ஆகவே ஆகாது, யாரையுமே கிட்ட விட மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் பார்த்தீங்கன்னா தண்ணி வைக்கிறதுலேருந்து பால் கறக்கிறதுலேருந்து தீனி போடுறதுலேருந்து எல்லாம் அவர் தான் பார்த்துக்குவாரு. நம்மளையெல்லாம் கிட்டவே விட மாட்டாங்க. நாங்களும் வந்து போக மாட்டோம். இருந்தாலும் அப்போதைக்கு இப்போ போய் பழகுறோம். ஆனாலும் வந்து இவ இன்னும் பழகவே மாட்டேங்கிறான். இவ தான் எங்கள் பண்ணையோட க்யூட் குண்டு பாப்பா. ஆனாலும் வந்து நம்மக்கிட்ட இன்னும் பழக மாட்டேங்கிறான். இவங்கள வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இவங்க தான் நம்ம வந்து பியூட்டி நம்பர் 1 டீனா. இவங்க வந்து டயர்டாக இருக்காங்க, அதனால் இன்றைக்கி வந்து கலப்பில் படுத்துட்ருக்காங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இவங்க தான் ரீனாவோட அம்மா. இவங்கள வந்து நாங்கள் இப்போ வாங்கிட்டு வந்து 1 மந்த்து தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். ரொம்ப டயர்டாக இருக்காங்க. ஒரு கத்த தோவையை முழுசாக தின்ன மாதிரி நெளிக்கிறத பாருங்களேன். இன்னமும் நைட்டெல்லாம் வெட்டி முறித்த மாதிரி தான். ஏன்னா வந்து ஏன் எல்லாம் வந்து எந்திரிக்காமல் படுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டெல்லாம் வந்து ஒரே மழை. நேற்று தான் அக்னி நட்சத்திரம் பிறந்துச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டே ரொம்ப மழை. நாங்கள் வந்து வெயிலுக்காக தான் கொட்டாய் போடணும், சரி ஒரு சின்ன கொட்டாய் போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வெயிலுக்கு போடுறோமோ இல்லையோ கண்டிப்பாக மழைக்கு போட்டாகணுமாட்டிருக்கு. பாருங்கள், நைட்டெல்லாம் வந்து மழை ரொம்ப மழை பெஞ்சு
கட்டுத்துறையெல்லாம் வத வதன்னு ஆயிடுச்சு.
நமக்கு வந்து வெயிலுக்கு பார்த்திங்க அப்படின்னா மரத்து நிழல் சூப்பராக இருக்கும். ஆனால் அதே டைமில் மழை வந்துருச்சு அப்படின்னா அந்த மரத்துக்கடியில் இருக்கிற அந்த வதி காயறதுக்கு மட்டுமே 2 நாளுக்கு மேலே ஆயிடுது. அது சுத்தமாக காயவும் மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, ஆடு மாடு வச்சுருக்கீங்களோட நிலமை வந்து இப்படி தான் இருக்குது. சரி ஓகே, அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இவங்க தான் வந்து நம்ம மீனாவோட அம்மா. இவங்கள வந்து நீங்கள் நான் அதிக வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இவங்க வந்து இப்போது கன்று போட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 வாரம் தான் இருக்கும். நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்திருந்து போட்டவங்க இவங்க தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பண்ணைக்கு நாங்கள் பண்ணைய ஆரம்பித்து எங்ககிட்ட போட்ட ஃபஸ்ட்டு கெடேரி கன்று இவங்க தான். அதனால் பார்த்திங்கன்னா இவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான். நாங்கள் வந்து ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து எங்ககிட்ட 2 மாடு கன்று போட்டது, ரெண்டுமே வந்து காளைக்கண்ணாக போயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து இவங்க கெடேரி கண்ணாக வந்தாங்க. அதனால தான் நாங்கள் இவங்களுக்கு வந்து மீனான்னு பேர் வச்சோம். ரொம்ப ஸ்பெஷல். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நாங்கள் வச்சுருக்க மாடெல்லாம் வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாத்தையுமே காட்டுறேன்.
இந்த ஃபேமிலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you.